பாரத பிரதமர் narendra modi என்கின்ற மாமனிதன் நிச்சயமாக இந்த ஜனநாயகத்தில் நேர்மையான ஆட்சியை நடத்தி காட்ட முடியும் என்கின்ற நம்பிக்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்தியால எந்த விதமான மக்களையும் கைவிடலைங்க ஐயா, யாரையுமே கைவிடல. நம்முடைய ஆட்சி என்பது அனைத்து மக்களுக்கான ஆட்சி. விவசாயிகள் ஆரம்பித்து இங்க இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்கள்ல இருந்து ரோட்டோரத்தில் ஒரு அக்கா கடை வைத்திருக்கின்றார்கள் என்றால் அவரையும் நாம பார்த்துக்கிட்டோம். சின்ன ஒரு பற்ற வச்சிருக்கிறோம், வெல்டிங் ஷாப் வச்சிருக்கிறோம், அவங்களையும் பார்த்துக்கிட்டோம் முத்ரா திட்டத்துல. ஐயா எங்கிட்ட வீடே இல்ல, தலைமுறை தலைமுறையாக குடிசை வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முதல் முதலாக நம்முடைய ஆட்சி காலத்துல கான்கிரீட் வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம். டாய்லெட் இல்லாத எத்தனையோ வீடுகளுக்கு நம்முடைய ஆட்சி காலத்துல முதன் முதலாக ஒரு கழிப்பறை எட்டி பார்த்திருக்கிறது. காலங்காலமாக ஒரு கேஸ் சிலிண்டர் இல்லாதவங்க வீட்டுக்கு 2014க்கு பின்பு கேஸ் சிலிண்டர் கொண்டு வந்திருக்கிறோம் ஐயா. இன்னைக்கு இங்க பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கக்கூடிய ஒரே ஒரு குற்றச்சாட்டு, இந்த ரிப்பீட் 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 ஒரு படத்துல சூர்யா சொல்லுவார், அந்த மாதிரி பழைய வசனத்தையே திரும்ப திரும்ப திமுக காரங்க என்ன பேசுவாங்கன்னா, பாஜக வந்துட்டா ஹிந்தியை திணிச்சிருவாங்க அப்படின்னு. இதை மட்டும்தான் தேய்ந்து போன ஒரு பழைய சீடியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. தமிழகத்திலிருந்து 1500 சகோதர சகோதரிகள் இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற காசி தமிழ் சங்கத்துல பங்கேற்கிறாங்க. நேற்று விழா மேடையில நம்முடைய திருக்குறளை 16 மொழியில மொழிபெயர்த்து பாரத பிரதமர் அவர்கள் வெளியிட்டார்கள். 16 மொழியில, இந்திய மொழி 10, ஐரோப்பிய மொழிகள் 5 என்று 16 மொழியில மொழிபெயர்த்தாருங்க ஐயா. போன ஆண்டு காசி தமிழ் சங்கத்துல 13 மொழியில திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்டாங்க. சோ 2 ஆண்டுகள்ல நம்முடைய திருக்குறளை மட்டுமே 29 மொழியில உலகம் முழுவதுமே பாரத பிரதமர் narendra modi அவர்கள் எடுத்துட்டு போறாங்க. நீங்க சொல்லுங்க ஐயா, இந்திய திணிக்கிற லட்சணமா அது? இந்திய திணிக்கிறவரா வந்து திருக்குறளை 29 மொழியில மொழிபெயர்த்து உலகம் முழுவதுமே கொண்டு போய் கொடுப்பார். அது மட்டும் இல்லைங்க ஐயா, நேற்று ஒரு புதிய ட்ரெயினை அறிமுகப்படுத்தினார். தினமும் வாரத்திற்கு 2 முறை, வாரத்திற்கு 2 முறை நேற்று ஆரம்பித்த அந்த ட்ரெயின் கன்னியாகுமரியிலிருந்து வாரணாசி வரை நேற்று தான் ஆரம்பிச்சு வச்சாருங்க ஐயா, கொடியசைச்சு. அந்த ட்ரெயினுக்கான பேர் என்ன தெரியுங்களா? கன்னியாகுமரி காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ். ட்ரெயினுக்கு பேர் வச்சிருக்காரு பாருங்க. இவங்களுக்கு தான் பேர் வைக்கிறாங்களே. வளைய வச்சா karunanithi ஐயா பேர், இன்னொன்னு கட்டினா anbazhagan ஐயா பேர், இங்க திரும்பினீங்கன்னா அஞ்சுகம்மாள் பேர், மாத்தி மாத்தி பேர் வைக்கிறாங்க. நாம பேர் வச்சிருக்கிறோம் பாருங்க. கன்னியாகுமரி காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் என்கின்ற ட்ரெயின் வாரத்துக்கு 2 நாள் தமிழ்நாட்டிலிருந்து காசிக்கு போகுங்க ஐயா. எதற்காக இதை சொல்லி என்னுடைய பேச்சை ஆரம்பிக்கின்றேன் என்றால், நம்முடைய பிரதமருடைய மனது என்பது தமிழ் மக்களுக்காக. 102 ஆண்டுகள் கழித்து புதிய பாராளுமன்றத்திற்கு போறோம். புதிய பாராளுமன்றத்திற்கு போகும் பொழுது இந்த பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல எந்த மொழி கேட்க வேண்டும் என்று பிரதமர் முடிவு செய்யும் பொழுது நம்முடைய தமிழ் மொழியினுடைய திருவாசகத்தையும் தேவாரத்தையும் பாடி பாராளுமன்றத்தை திறக்கிறார்.
1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையாக இருக்கக்கூடிய சோழ சாம்ராஜ்யத்தினுடைய செங்கோலை கொண்டு போய் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல வைக்கிறாருங்க ஐயா. பாருங்க, அற்புதமான ஒரு பிரதமர், நம்முடைய கலாச்சாரத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய பிரதமர், தமிழ் மொழியினுடைய பெருமையை உயர்த்த கூடிய பிரதமர் நமக்கு கிடைத்திருக்கின்றார்கள்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.